நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு திமுக ஓரணியில் தமிழ்நாடு உறுதிமொழி ஏற்பு.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
பந்தலூர் மத்திய ஒன்றிய பொறுப்பாளர் மாங்கோடு ராஜா தலைமையில் சேரங்கோடு பகுதியில் அமைந்திருந்த பேரறிஞர் அண்ணா திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன் என்றும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. ஓரணியில் உறுதிமொழி. இந்த நிகழ்ச்சியில் திமுகவின் முக்கிய தலைவரை நினைவு கூர்ந்து தமிழ்நாடு உறுதிமொழி ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் ஓரணியில் இணைந்து உறுதிமொழி எடுத்துக் கூறினர். இந்த நிகழ்வில் மாவட்ட பிரதிநிதி சந்திரபோஸ், கிளைக்கழக செயலாளர் ஆட்டோ ராஜா உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள், கிளை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ் ஐ ஆருக்கு எதிராக நிற்பேன் என்றும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் எனவும் உறுதியேற்கிறேன்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் காட்டிய தமிழின் பாதை, சமூக நீதி மற்றும் சுயமரியாதை கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்வோம் என உறுதிமொழி முழக்கங்கள் நிகழ்வில் இந்த நிகழ்வில் எதிரொலித்தன.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும்.
நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கும் தமிழகத்தில் விளைவிக்கின்ற தீங்குகளுக்கு எதிராக ஒன்று கூடுவோம் வாருங்கள் என்ற அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த ஒவ்வொருவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.